ஓகே, வணக்கம் மாப்பிள்ளை பொம்பளை.
வணக்கம் பாஸ்.
என்ன உங்களை விட்றாங்க இல்லையா, என்ன விட்றாங்க இல்லையா தெரியல.
தெரியல.
கிட்ட இருக்கும் பொம்பளை பதில. சரி, ஓகே, ரைட். அவ முதல்ல இன்றைக்கு நாலாம் ஜனங்க சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டேன்.
தெம்மா சாப்பிட்டீங்களா? நிறைய சாப்பிட்டீங்களா? உஷாரா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கு பொம்பளை ஆகிக்கணும்.
அவருக்கு காயம் வந்துச்சு.
இன்றைக்கு சாப்பிடல நீங்கள் இன்னும் சாப்பிட்டீங்க? சத்தத்தை காணல.
அவன் சாப்பிட்டு அவ்வளோ சாப்பிட்டாங்க.
அவ்வளோதானா? நல்ல உண்மையிலே அப்படி இருக்க நல்ல உண்மையில நிறைய பேருக்கு இப்படி வாக்கிறதே கிடையாது. சரி, இந்த மாதிரி வரம் கிடைக்கிறதுல ஒரு வரம். சரி, ஓகே. அப்போ நாங்கள் மீண்டும் உங்களுக்கு திருமண வாழ்த்து சொல்லிக் கொள்கிறோம்.
நன்றி.
அன்னைக்கு வந்துட்டு ஏற்கனவே வந்திருந்தோம், அதனால எங்களுக்கு தெரியும், இன்ட்ரோடியூஸ்லாம் தேவையில்லை நினைக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்துட்டு முக்கியமான உறவுகள் சிலர் இன்றைக்கும் கொஞ்சம் பரிசு கொடுத்து விட்டுருக்கணும், அதையும் நாங்கள் கொடுத்துட்டு போகணும் வந்த நாங்கள். சரியா, அண்ணனுக்கு காசு காசாக சேருது,
அதான்
அதான் இல்லையா? சரி, அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் மங்களகரமாக ஆரம்பிச்சிருவோம். இதை பண்ணுங்க.
ஓகே.
ரைட், சரி, ஓகே. இப்போ அழகான ஒரு லக்ஷ்மி வந்திருக்கா. சரி, ஏற்கனவே லக்ஷ்மி நிற்கிறா பக்கத்தில். என்ன லக்ஷ்மி? ஓவா. சரி, ஏற்கனவே நகையெல்லாம் போட்டு அழகா இருக்கிறா. இவாவும் கொஞ்சம் பணம் எல்லாம் கொண்டு வந்திருக்கா. சரியா, உங்களோட வீட்டுக்கு லக்ஷ்மி கிடாச்சும் கிட்டட்டும். ஏற்கனவே வந்தாச்சு, இது கொஞ்சம் ரீதியாக வருது. சரியா, ரைட். பிடிச்சிருக்கா லக்ஷ்மியை? அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஷ்மியை பிடிச்சிருக்கா அல்லாட்டிக்கு லட்சுமியை பிடிச்சிருக்கா? ஆ, லக்ஷ்மியை பிடிச்சிருக்கா, இல்லாட்டி அடியில் அவ்வளோ முடியும்.
லட்சுமி பிடிச்சிருக்கு.
ஓ, சரி, ஓகே. அதில் ஒரு குறிப்பிட்டதுக்கு பணம் இருக்கு. சரியா, மிச்ச காசு சொன்ன வீணம் அங்கே வந்தார் தான் இன்னும் இருக்காம். ஓ, மிச்ச காசு வெளிநாட்டுக்கு நீங்கள் போனா அப்புறம் தந்தது இல்லாமா என்று சொன்ன வேணும்.
தெரியல.
போறீங்களா? உண்மையாவா? நான் சும்மா தான் கேட்டேன். உண்மையா போறீங்களா? அக்கா கூட்டு போறீங்களா இல்லாட்டி
இல்ல இல்ல அவ்வளோதான், ஒன்றும் செய்யல.
போறங்க போறங்க. அக்கா கேட்போம், என்னக்கா ஓமன்ட்டீங்களா போறதுக்கு? நீங்க போத்தானே வேணுமா? இல்லை, அன்னைக்கு ஒரு அக்கா கேட்டேன், புருஷன் இங்கேன்னு இருக்கும்ட்டான், தான் விடவே மாட்டான், அவ்வளோ லவ்வா. நீங்களும் மாறி சும்மா சரி, ஓகே. எங்க இருந்தாலும் காதல் இருக்கட்டும். சரியா, எங்க இருந்தாலும் காதல் வளரட்டும். குறிப்பிட்ட கொஞ்ச காலம் தான் அனுப்பேன், அதுக்கப்புறம் போயிடுவாங்க நவாவும். சரி, ஓகே. அப்போ வாழ்த்துக்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கு நாலாம் என்னபடியால கேக்கு மட்டும் வேணும். சரி, அதனால நான் கேக் கொண்டு வந்தேன். அதே மாதிரி ஒரு பெரிய பூங்கொத்து கொண்டு வந்திருக்கோம். சரியா அக்கா? வேணுங்க அப்படியே.
ரைட். அப்ப நிறைய பூக்கள் சேர்ந்த மாதிரி ஒரு பூங்கொத்து அண்டைக்கும் வந்தது, இன்றைக்கும் வந்தது. என்னால் பூக்கள் எப்பயுமே நல்ல, நீங்களும் பின்னால பூக்கள்லாம் காட்டிக்கிறீங்க, ஆனால் அது வந்து எல்லாம் ஆர்டிஃபிஷியல். ஆனால் இது வந்து நேச்சர். சரியா? இந்த இயற்கையில இருக்கக்கூடிய பூக்களுடைய நறுமணம் பண்றது எங்களோட வாழ்க்கையுடைய சில மாற்றங்களை கொண்டு வரும். சரியா? அப்ப நறுமணம் கமல்ற பூக்கள் மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் நல்லா நறுமணம் கமழ்ந்து வாழ்க்கை இனிக்கட்டும்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. சரியா? என்னக்கா? ஆ ஓ, ஏன் கதைக்கிறீங்களே, என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லையே. சரி ஓகே. சாப்பாடு தெரியலையோ? நல்லா இருந்தது. கிடக்கும் சாப்பாடு எங்களுக்கு இருக்கே. சரி ஓகே. அப்ப நாங்க கேக்கு கொண்டு வந்தோம். கேக்கு மட்டும் வந்து தாங்க. எங்க ஓட்டணும்? அங்கேயும் கிடக்கு. சரி நாங்க இங்கேயும் கொடுத்துட்டு போமா. சரி இதை வேணும், இதை வேணும். ஓகே, ஒரு அழகான ஹார்ட் ஷேப்லான கேக். அதுல உங்களுடைய பேரும் போடப்பட்டு அக்கான பேரும் போடப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன கேக் பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
ரைட். ஏன் ஹார்ட்டை கொடுத்தாங்கன்னா இதே பூர்வமாக வாழ சொல்லிடுமா. சரியா? உங்களை இந்த இதே மாதிரி ஒன்றிணைஞ்சு வாழட்டான், மகிழ்ச்சியா இருக்கட்டான். சரியா? முக்கியமா அக்கா அடிச்சா அடி வாங்கட்டான் சொல்லிதான் விட்டாங்க. ஏன்னு தெரியல. அக்கா தெரியுமா கோகாரியா?
இல்ல இல்ல ஓகே.
ஆ ஒப்போசிட் என்ன? இப்போ நீங்களா கோகார்?
அதுவும் இல்லை.
அதுவும் இல்லையா? என்னடா அப்பா இது? சரி, இப்போ லாஸ்டா ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்கு. நீங்க யாரு கொடுத்த சொன்னா நாங்க ஃப்ரேமை கொடுத்துட்டு போயிடுவோம்.
தெரியலையே.
தெரியலையா? அன்னைக்கு ஒரு தொகை பேர் சொன்னீங்களே,
க்ளூ தான் நீங்க தான் சொன்னீங்க.
குழு தரணுமா அன்னைக்கும்?
ஐயா
சரி, என்ன குழு கொடுப்போம்? சரி, வந்தது வெளியே இருந்து. எந்த நாடு? யூகே நம்பர்ல வந்துச்சு, லண்டன் நம்பர்ல.
வர முடியுமா?
நானே சும்மா சொல்ல போறேன். சீரியஸா பிளஸ் முப்பத்தி மூணு பிளஸ் முப்பத்தி நாற்பத்தி நாலா? பிளஸ் நாற்பத்தி நாலு லண்டன் தானே?
ஐயா
லண்டன் தானே? ஆமா ஆமா. அவங்களோட பேர் கூட எனக்கு தெரியாது, ஏன்னா அதுல தமிழ் ரெண்டு போட்டுருந்துச்சு.
இல்ல இல்ல ஆமா போட்டு வந்துட்டாங்க.
அவருக்குள்ளே அண்டையும் காய்ச்சி முடிச்சிட்டீர்கள், இண்டைக்கும் அவருக்குள்ளே காய்ச்சி முடிச்சிட்டீர்கள். ஆ உங்களோட குரலையே காட்டுறீங்க இல்லையா? ஒருத்தருக்கு ஒரு அவசரம் பண்ணி வைங்க, வெளியே நிக்கிறீங்க, மாப்பிள்ளை அவங்க நிக்கிறார், எப்படி கூப்பிடுங்க?
டைம் ஆயிடுச்சு.
காணல
போன்
போன், அவர்கிட்ட போன் இல்ல, ஸ்பீக்கர் வைப்பீங்களா? அப்ப அப்ப வரைக்கும் கத்த மாட்டான் அவன், எது நாசுக்கான வழியா தான் பாக்குறான். சரி ஓகே, இப்ப நாங்க பிரேம கொடுக்கறதுக்கு முன்னாடி டக்குன்னு கெஸ் பண்ணுவோம். ஆறா சொல்லுங்க, ஆறியா ஆறா கெஸ் பண்ணுங்க நீங்க.
பத்தாம்
அத்தானா? உங்களுக்கு அக்கா வரை இருக்கா? எங்க இருக்கா அக்கா?
ஜெர்மனில் இருக்கா? அந்த நம்பர் சொன்னீங்க, அதான் சொன்னேன்.
நான் உங்களுக்கு குழு தானே கொடுத்தேன்.
அதான் அதான் நான் கெஸ் பண்ணேன்.
ஜெர்மனில் இருக்கிறார்கள் எப்படி லண்டன் நம்பர் யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா?
சரி
வந்தது லண்டன்ல தான் வந்துச்சு. நான் அதுக்கு தான் உங்களுக்கு குழு கொடுத்தேன்.
அது சொல்ல அப்படி லண்டன்ல
சரி, ஒரு வாழ்த்து போடப்பட்டிருக்கு. எட்டி பார்க்குறவங்களும் கூடாதா?
பின்ன பேர் பின்ன பேர் போடுறது.
ஓ, பின்னு போட்டு. சரி, ஹாப்பி மேரிட் லைஃப்னு போடப்பட்டிருக்கு. உங்களோட பேர் போடப்பட்டிருக்கு. அன்பே என்று அழைத்திடுங்கள், ஆசைகள் எல்லாத்தையும் பட்டியலிடுங்கள், இதயங்களை பகிர்ந்திடுங்கள், ஈர விழிகளை துடைத்திடுங்கள், உறவுகளை நினைத்திடுங்கள், ஊடல்களை மறந்திடுங்கள், எளிமைக்கு வழிவிடுங்கள், ஏழ்மைக்கு உதவிடுங்கள், ஐயங்களை அழித்திடுங்கள், ஒரு யுகம் கடந்திடுங்கள், ஓசையின்றி உயர்ந்திடுங்கள், ஔடதம் நிறைந்து வாழ்ந்திடுங்கள், இனிய திருமண வாழ்த்துக்கள்னு ஒரு பெரிய பந்தியில வாழ்க்கையை எப்படி வாழணும்னு போட்டிருக்கான். அப்ப யார் இந்த அட்வைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள்? வாஜாஜ். சரி, உங்களுடைய ராஜா அண்ட் நிலா, ரைட்டா? உங்களுடைய அக்காவும் அத்தானும் தான் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி விட்டுருக்காங்கோ. பிடிச்சிருக்கா? ரைட். அவருக்கு பிள்ளைகளும் இருக்குல்ல, அவனோட பேர் சொல்லுங்க.
ஆறு
ஆ, அதுல இல்லை. ஆ, அப்போ அவங்களும் சேர்ந்து தான் இந்த மாதிரி செய்தது. சரி, அதான் சொன்னாரு, அவன் அங்கே வந்துருவான், மிச்சம் நான் பார்த்துக்கிறேன், இங்கே தான் இங்கே தான் இப்போ கொஞ்சத்தை கொடுத்துருங்க, அங்கே வந்தது பூரா நான் மிச்சம் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். சரியா? ஹாப்பியா? சரி, எதிர்பார்த்தீங்களா அன்றைக்கு அதான் அனுப்புவாருண்டு?
இல்ல இல்ல
இல்லை, என்ன ட்விஸ்ட்? நாங்கள் அப்புறம் நாளைக்கு மாதிரி கொஞ்சம் சொல்லி நாளைக்கு வந்துடாதீங்கன்றீங்களா? நாங்கள் என்ன பண்ணோம், அவங்க அனுப்பி விட்றாங்க, நாங்கள் வாரோம். சரி, ஓகே, வாழ்த்துக்கள். உங்களோட இல்லற வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைய வாழ்த்துறோம். ஒரு அழகான ஜோடி, எப்பயும் அன்போடு இருங்கோ, அடிபடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இரவு நேரம் சமாதானமாக இருங்கோ, சரியா? கூட நேரம் அடிபடாட்டி சுவாரஸ்யம் இருக்கா வாழ்க்கையில்? அப்படித்தானே?
அது
உண்மைதான். அப்போ அதுக்குள்ளே நடந்துட்டதோ. சரி, ஓகே, ஹாப்பி தானே? சரி, ஓகே, கூடி சீக்கிரம் போய் அத்தாக்களை பார்த்துருங்க. ரைட்டா? ரைட்.